எல்லாரும் என்ன கவனிங்க, என்னுடைய சாட்சி நிறைய பேர் நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த ஊரில் கஷ்டப்பட்டதெல்லாம் பெரிய சாட்சி, நிறைய பேர் நல்ல சாட்சி அப்படின்னு சொல்கிறாங்க, சந்தோஷம். ஆனால் எனக்கு இந்த ஊரில் கஷ்டப்படும் போது நான் கஷ்டப்பட்டதா எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா என்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க, அதனால எனக்கு அது கஷ்டமாக, செங்கல் சோலைக்கு போகிறது கஷ்டமாக எனக்கு தெரில, சாணி சுமக்கிறது எனக்கு கஷ்டமாக தெரில, எனக்கு பாட்டில் அவமானமாக இருந்தாலும் அது ரொம்ப கஷ்டமாக தெரில. ஏன்னா அதை கொண்டு போய் விற்கும்போது ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா கிடைக்கும் போது அது சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஆனால் என் லைஃப்லேயே ரொம்ப நெருக்கமான ஒரு சூழ்நிலைக்கு போனது, நான் ஒரு சைக்காலஜிக்கு பேஷண்ட், அப்படின்னா மன அழுத்தத்திலே உள்ளானவன். ஸோ டோட்டல் டோட்டலாக என்னுடைய லைஃபே முடிஞ்சிருச்சு. இதை ரொம்ப யோசிச்சு யோசிச்சு சிக்காயி மன அழுத்தம் வந்து அப்படின்னா நான் சொல்லியிருக்கிறேன், அப்படியே நடந்து போவேன், குப்பைத்தொட்டி அங்கே இருக்கும், என் மனசு சொல்லும் நீ போய் அதை எடுத்துரு அப்படின்னு சொல்லும். எந்த அளவுக்கு போயிருப்போம் பாருங்களேன். குப்பை தொட்டியில் போய் பொறுக்கிடு, அதெல்லாம் பொறுக்கு பொறுக்கு அப்படின்னு சொல்லும். அந்த அளவிற்கு என் மனசு என் கூட இல்லை. திரும்பி வருவேன், திரும்பி எழும்புவேன், ஊழியம் செய்வேன். இதே இதே ஊரில் வரேன். இங்கே குலசேகரத்தில் இருக்கிற அந்த ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அந்த ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கிற ஏழு நாள் அட்மிட்டாக இருக்கிறேன். அங்கே இருக்கிறவங்க எனக்கு என்னன்னே கண்டுபிடிக்கல. ஆனால் ஏழு நாளில் ஒரு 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 கொஞ்ச நேரம் கூட நான் தூங்கவே இல்லை. எங்கள் அம்மா தலைமேட்டில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த அந்த லைஃபெல்லாம் மறக்கவே முடியாது. ஆனால் ஒன்று நம்புகிறேன், அவர் சமூகத்தில் போய் நின்ன ஒரே ஒரு காரணத்திற்காக மறுஜீவனை கொடுத்து மறுபலனை கொடுத்து இன்னைக்கு உங்கள் முன்னாடி சாட்சியாக நிறுத்தி இருக்கிறார்ல. ஸோ நம்பர் ஒன், மகனே மகளே, ஃபஸ்ட்டு நம்பர் ஒன், வேற ஒன்றும் இல்லை, ஆண்டவர் உன்னை தூக்கி எடுக்கணும்னு விரும்புகிறாரு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். அவர் முன்னாடி போய் நின்னா, அவர்கிட்ட உதவி கேட்டால், முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து லெவன் டு டுவெல், பதினொன்று பன் பதினொன்று மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், இல்லை அப்படின்னு சொன்னால் காலையில் ஃபோர் டு ஃபைவ், நாலுலேருந்து அஞ்சு, உங்கள் ப்ரேயர் டைம் இந்த டைமாக இருக்கட்டும். நைட்டு ஒன்று பதினொன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் நீ மொட்டை மாடியில் நடந்து நடந்து நீ ஜெபம் பண்ணணும். இது நிறைய மறைவிடம் இருக்குது, நீ ஜெபம் பண்ணணும். அப்படியே தெருவில் எல்லாத்தையும் தூக்கி போட்டு நடக்கும்போது நீ ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு. ஆண்டவரோட ஆண்டவரோட ஆண்டவரோட. இன் இன்னைக்கு இந்த ஜ இந்த இந்த யூத் மீட்டிங்கில் நான் நான் நம்புகிறேன், சிலர் ஒருவேளை நினைப்பாங்க, என்ன பாஸ்டர் இவனோல்ட்ட போய் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, அவன் பைபிளே எடுக்க மாட்டான், அவன் சர்ச்சுக்கே போக மாட்டான், அவன் ஒரு நிமிஷம் சோத்திரம் பண்ணியே நாங்கள் பார்த்ததில்ல, அவன் வாயை திறந்ததே பார்த்ததில்ல, அவன்கிட்ட போய் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் நம்புறேன், நான் சொல்லலை, கர்த்தர் உன்னை நம்புறதுனால தான் கர்த்தர் உனக்கு சொல்றாரு. உன்னை உங்க அம்மா அப்பாவே நம்பலைன்னா கூட இயேசு உன்னை நம்புறாரு. நீ ஒரு நாள் ஜெபம் பண்ணுவ, நீ ஒரு நாள் நிப்ப, நீ ஒரு நாள் ஜெபத்துல வந்து உட்காரும் போது மணியே உனக்கு தெரியாது.
நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கர்த்தர் சமூகத்துல நின்னு தேவனுடைய நாமத்தை உயர்த்துற ஒரு சிலரை கர்த்தர் இந்த சத்தத்தை கேட்க பண்ணி இருக்கிறாரு. ஆண்டவர் இது மனுஷன் பேசுறது இல்ல. மனுஷன் பேசினா அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணு, ரெண்டு நிமிஷம் ஜெபம் பண்ணு சொல்லுவான். ஆனா கர்த்தர் நடு இரவுல ஜாமத்துல ஜெபம் பண்ண சொல்றாரு, அதிகாலையில ஜெபம் பண்ண சொல்றாரு. காரணம் என்னன்னா, கர்த்தர் என்னை கொண்டு செய்ய போகிற காரியங்கள் மிகப்பெரிய காரியம். எவ்வளவு பெரிய யுத்தமானாலும் கர்த்தரால் அடக்க முடியாத யுத்தம் என்று ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா.